ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறேன்னா, ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. வில்லேஜ் அது. அவங்க அந்த வில்லேஜில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும் அவங்க வீடு. அவங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்க வீட்டை சுற்றி ஒரு தோட்டம் அமைச்சு அந்த தோட்டத்தில் வேண்டிய காய்கறி பழ வகையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை வாரம் ஆனால் சந்தைக்கு அந்த காய் பழம்லாம் பறித்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் அதை விற்று அதில் வர காசில் தான் அவங்க காலத்தை ஓட்டுவாங்க. அப்போது ஒரு நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தைக்கு போகலான்னு கிளம்பும்போது அவங்க பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணு, ஒரு தேர்டு ஃபோர்த்து படிக்கிற அளவுக்கு இருக்கும். அவங்க குட்டி பையன் ஒரு வயசு குழந்த இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, சந்தைக்கு போகிறனால தூக்கிட்டு போக முடியாதுன்னு அந்த பெரிய பொண்ணுக்கிட்ட அவன் பொண்ணுக்கிட்ட கூப்பிட்டு, பாப்பா பாப்பா நீ வந்து தம்பியை பத்திரமா பார்த்துக்கோ, நாங்கள் போய் சந்தைக்கு போய் இந்த காய் பழத்தெல்லாம் விற்றுட்டு வந்துடுறோம் அப்படி சொல்லிட்டு கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அப்போ அவங்க கிளம்புனோடனே அவங்க தம்பி வந்து வீட்டு வாசலில் விளையாண்டுருப்பான். அப்புறம் அவனை தூக்கிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணும், விளையாடுற இடத்துல மைதானத்தில் போய் விளையாண்டுட்ருக்கும். அது அந்த சின்ன பையனை என்ன ஆயிரும்னா, ஒரு 5-6 வாத்து வந்து வானத்துலேருந்து பறந்து வந்து அந்த குழந்தைய, அந்த சின்ன குழந்தைய தூக்கிட்டு பறந்து மேலே போயிடும். அந்த பொண்ணு என்ன பண்ணும், சாயந்தரம் 6 மணிக்கு விளையாண்டுட்டு வரும்போது தம்பியை காணோன்னு தெரிஞ்சுக்கும். அப்புறம் அச்சச்சோ அப்பா அம்மா வந்தாங்கன்னா, சந்தையிலேருந்து வந்தாங்கன்னா நம்மளை திட்டுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு பொண்ணு என்ன பண்ணும், பயந்துக்கிட்டே அப்படியே தேடிக்கிட்டே வரும். தம்பியை காணோமான்ட்டு வர வழியெல்லாம் கேட்கும் எல்லார்ட்டையும், எங்கள் தம்பியை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு. அப்படியே காட்டுக்கு வந்துடும். ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே நடந்து வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு தூரத்தில் ஒரு சின்ன குடிசை இருக்கும். அந்த குடிசைக்குள்ளே போய் பார்த்தா ஒரு பாட்டி இருக்கும். அது ஒரு பெரிய அண்டா வச்சு ஒரு கூழ் கிண்டிகிட்ருக்கும். அப்போ அந்த பாட்டிகிட்ட போய், பாட்டி பாட்டி இப்படி ஒரு சின்ன குழந்த, என் தம்பி, அவனை பார்த்தீங்களா, அவனை காணோம் அப்படின்ட்டு நான் இங்கே காட்டுக்குள்ளே வந்தேன் தெரியாமல், வழி தவறி வந்துட்டேன் எங்கள் தம்பியை தேடிட்டு அப்படின்னு. அப்படியா எனக்கு தெரியலையே சொல்லிவிட்டு பாட்டி என்ன பண்ணும், நீ கொஞ்ச நேரம் கூழ் கிண்டிக்கிட்டுரு அப்படி சொல்லிவிட்டு அது போயிடும் வெளியே. அது பார்த்தீன்னா ஒரு சூனியக்காரி பாட்டி. அது தெரியாமல் இந்த பொண்ணு என்ன பண்ணும், அவங்க வீட்டிலேயே வேலை செஞ்சிட்ருக்கும். அப்போது ஒரு நாள் இந்த பொண்ணு தினமும் கூழ் கிண்டுறது தான் வேலை. ஒரு நாள் ஒரு சின்ன எலிக்குட்டி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, இந்த பாட்டி தான் வேறு ஒரு ரூமில் உன் தம்பி அடைச்சி வச்சிருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணு, நீ தம்பியை கூட்டிகிட்டு கிளம்பி ஓடி போயிரு, நான் எப்படியோ சமாளிச்சுக்கிறேன் அந்த பாட்டிகிட்ட நீ பேசுகிற மாதிரின்னு சொல்லி அந்த எலி சொல்லும். சரின்னு ஒரு நாள் என்ன பண்ணும், மறுபடியும் அந்த பொண்ணு ஒரு நாள் கூழ் கிண்டிகிட்டே இருக்கும். பாட்டி வெளியே போயிருக்கும். உடனே என்ன பண்ணும், இந்த எலி என்ன சொல்லும், நீ கூட்டிகிட்டு இந்த பாட்டி இல்லை, நீ கிளம்பி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிடும். உடனே பாட்டி வந்து வந்தோடனே ரூமுக்கு கதவை லேசாக சாத்தியிருக்கும். எலி கூழ் கிண்டிட்டு, நான் இங்கே தான் இருக்கேன் பாட்டி, கூழ் கிண்டிகிட்டு இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லும் எலி அவள் அந்த பொண்ணோட குரலில். இங்கே என்னடான்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும், அவங்க தம்பியை தூக்கிக்கிட்டு அந்த காட்டு வழியாக வந்துக்கிட்டே இருக்கும் வேக வேகமாக. அப்போ அவங்க தம்பி சொல்லும், அக்கா அக்கா எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது வேணும் அப்படின்னுவான். இல்லை கண்ணு வா, கொஞ்சம் தூரத்தில் நம்ம போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம எப்படியும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா வான்னு கூட்டிகிட்டு வருவான். இல்லைக்கா எனக்கு ரொம்ப தாகம் எடுக்குது அப்படின்னு அந்த பையன் ரொம்ப அழுகும். சரின்னு அங்கே ஒரு அந்த காட்டுக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்கும். அதில் அப்படியே தண்ணி கொஞ்சமாக இருக்கும். அதை அந்த தம்பிக்கு கொடுத்தோன்னே என்ன ஆயிரும்னா, அந்த தம்பி வந்து ஆட்டுக்குட்டியாக மாறிடுவான். உடனே அவளுக்கு ரொம்ப அழுகழுகையாக வரும். என்னடா இது நம்ம தம்பி ஆட்டுக்குட்டியாக மாறிட்டானே அப்படி சொல்லிட்டு அழுதுகிட்டே உக்காந்துருப்பாள். அப்போ அந்த வழியாக ஒரு தேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜா போவார். அப்போ அந்த ராஜா கேட்பார், ஏன் பாப்பா உட்காந்து அழுதுட்ருக்குற அப்படின்னு கேட்பார். அப்போ இல்லை, இப்படி எங்கள் தம்பி வந்து அந்த சூனியக்காரி பாட்டிகிட்டேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன். அது வந்து அந்த பாட்டியோட எல்லைக்குட்பட்ட பகுதின்றனால அது சூனியம் பிடிச்சிருக்க இடம்ன்றனால இந்த கிணத்து தண்ணியும் குடித்தோன்னே என் தம்பி ஆட்டுக்குட்டியாக மாறிட்டான் அப்படின்னு. சரி பரவாயில்ல வா, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ராஜா என்ன பண்ணுவார், அப்புறம் சரி நான் உன்னை கூட்டிகிட்டு போய் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் வான்னு அந்த பொண்ணையும் அந்த ஆட்டுக்குட்டியும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கொஞ்சம் பெருசாகும். அவரே அந்த இளவரசனே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வச்சுருப்பாங்க. உடனே இந்த சூனியக்கார பாட்டி என்ன பண்ணும், அப்படியே தேடிக்கிட்டே வந்து எப்படியோ அரண்மனையை கண்டுபிடிச்சி இந்த சின்ன பொண்ணு குடியிருக்கிற அரண்மனைக்கே வந்துடும். அந்த பொண்ணு பேர் சிங்காரின்ட்டு தேடிட்டு வந்துடும். ஒரு நாள் என்ன பண்ணும், அந்த சூனியக்கார பாட்டி மந்திரத்தினால அந்த பொண்ணு மாதிரி இந்த பாட்டி மாறிட்டு அந்த பொண்ணை என்ன பண்ணும், ஒரு பெரிய பாறாங்கல்ல கயிறை கட்டி அந்த ஊர் ஆற்றுல போட்டு விட்ரும். அப்புறம் இதை போட்டு விட்ரும். அந்த சூனியக்காரி வந்து அந்த சிங்காரி வடிவத்தில் அந்த ராஜா கூட இருக்கும். ஆனால் ஆட்டுக்குட்டிக்கு தெரியும், இங்கே இருக்கிறது வந்து நம்ம அக்கா இல்லை, அக்கா வந்து ஆற்றுல கல் கட்டி போட்டுட்டா அந்த பாட்டி அப்படின்றது அந்த ஆட்டுக்குட்டிக்கு மட்டும் தெரியும். உடனே தினமும் போய் ஆற்றை பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்கும். போகும் அழுகும், போகும் அழுகும், அரண்மனைக்கு வரும், ஆற்றுக்கு போய் அழுதுட்டு வந்துடும் ஆட்டுக்குட்டி. ஒரு நாள் சரின்ட்டு இந்த ஆட்டுக்குட்டி போயிட்டு போயிட்டு அழுகிறத பார்த்துட்டு ஒரு நாள் இந்த சிப்பாய்ங்கெலாம் பார்த்துட்டு ராஜா கிட்ட போய் சொல்லுவாங்க, இப்படி அந்த ஆட்டுக்குட்டி போய் போய் அந்த ஆற்றை பார்த்து அழுகுது அப்படின்ட்டு. சரின்னு என்ன பண்ணுவோம், சரி எதுக்கும் அந்த ஆற்றுல என்ன தான் இருக்குன்னு போய் பாருங்கன்னு எல்லாம் மூழ்கி பார்த்தா அந்த சிங்காரியை கயிறு கட்டி அதில் ஆற்றுல போட்டிருக்கிறது தெரியும். கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் உண்மையான சூனியக்காரி இதுன்ட்டு அவளை நல்லா அடித்து இது பண்ணி அவளுக்கு வந்து வேறு இது பண்ணி அவளை எப்படியாவது அந்த நாட்டை விட்டு துரத்திடலான்ட்டு அவளை அடித்து உதச்சி அவளை இல்லாமலே அவங்க இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு போயிடுவாள். அந்த சூனியக்காரி பாட்டியோட பவர் போனோன்னே அவங்க ஆட்டுக்குட்டி வந்து தம்பியாக மாறிடும். அப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு கிராமத்துக்கு தேடி போய் நாங்கள் இப்படி இங்கே வந்தோம், நடந்த கதையெல்லாம் சொல்லி இந்த ராஜா தான் எங்களுக்கு வாழ்வு கொடுத்து இங்கே நல்லபடியாக எங்களை வச்சுருக்குறாங்கன்ட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் தேடி சொல்லி அவங்க அப்பா அம்மாவையும் அரண்மனைக்கே கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. நம்ம இந்த கதை மூலிமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அக்கா தம்பியோட பாசத்தை இந்த கதை மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 40 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த கதைங்க. அதை தான் நான் காது வழியாக கேட்ட கதையை தான் உங்களுக்கு இந்த கதையை நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.